Welcome to இன்பமுது channel. இந்த உலகத்திலேயே முதல் முதல்ல சிவனுக்காக உருவான கோவில் எது தெரியுமா? ஸ்ரீ வடக்குநாதர் கோவில் தான். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு தெரியுமா? இந்த கோவில் கேரளாவில் திருச்சூருங்கிற ஊரில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து சிவனோட லிங்க அமைப்போ உருவ அமைப்போ இல்லை, வெறும் வெண்ணெயால் செய்யப்பட்ட கோவில் இந்த கோவில். இந்த கோவிலில் ச இருக்கிற அந்த வெண்ணெய் துர்நாற்றமாகலை, கெட்டு போகலை, எதுவுமே ஆகலை. அப்படியே சிங்கமாக லிங்கமாக அந்த சிவன் இருக்கார். ரொம்ப அழகான கோவில். இந்த கோவில் கண்டிப்பாக எல்லாருமே போய் ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்க்கணுங்கிறது. நிறைய இடத்துக்கு சுற்றி பார்ப்பீங்க, நிறைய பிளேசஸ் தேடுவீங்க. ஸோ இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறப்போ இந்த மாதிரி பழைய கோவிலுக்கெல்லாம் போங்க. அந்த கோவிலில் வந்து நிறைய பழமையான விஷயங்கள் இருக்கும், நிறைய சக்திகள் இருக்கும், எனர்ஜி நமக்கு வரும், நமக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும், நம்ம ஸ்ட்ரெஸ் எல்லாம் அங்கே போகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த கோவில் போய் பாருங்கள். இந்த கோவில் கேரளாவில் திருச்சூருங்கிற ஊரில் இருக்குது. இது ஸ்ரீ வடக்குநாதர் கோவில். இந்த கோவிலோட பேர் ஸ்ரீ வடக்குநாதர். வடக்குநாதர் அவர் வந்து சிவனோட அவதாரம் இந்த கோவில். இந்த கோவில் ரொம்ப அழகான கோவில். இந்த மாதிரி புதுசு புதுசாக நாங்கள் கோவில் ட்ராவல் பண்ணுறோம். அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். எங்களால் தெரி எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச இதை நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம். நீங்கள் எங்களோட சேனலை சப்சோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.